Vendhar T V நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சி உங்களை சந்திப்பதற்கு மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் நீங்கள் கொடுக்கக்கூடிய பேராதரவு கிட்டத்தட்ட ஐநூற்றி நாலாவது வாரம். அதேபோல் தினப்பலன்கள் கட எவ்வளோ வருடங்கள் கடந்திருக்கிறது. அதுபோல் ஆனந்தமும் பேரானந்தத்தையும் உங்களால் நான் பெறுகிறேன். நீங்களும் அதேபோல் பெறுவீர்கள் என்று நம்புகிறேன். மேலும் இத்தனை ஆண்டுகளுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய எஸ்ஆர்எம் நிர்வாகத்தினர்களுக்கும், பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், இளையவேந்தர் எஸ்ஆர்எம் ரவி அண்ணன் அவர்களுக்கும், சிஓ மேடம் அவர்களுக்கும், டெக்னீஷியன் அவர்களுக்கும், டைரக்டர்கள் அவர்களுக்கும், ஒளிபரப்பு செய்யக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும், அனைத்துக்கும் இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக ஆக்கிய அத்தனை பேர்களுக்கும், நல்ல உள்ளங்களுக்கும், குறிப்பாக நேயர்களான ரசிக பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த வாரமானது இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை, ஆனி மாதம் ஒம்பது முதல் ஆனி மாதம் பதினஞ்சு வரை உள்ள நிகழ் நாட்களுக்கு பலன்களையும் பரிகாரங்களையும் பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியான இன்று இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஒளிபரப்புகிறது. இந்த நாள் பார்த்தீங்கன்னா என்ன விசேஷம், மாலையில் முருகர் பக்தர்கள் மாநாடு என்று ஒரு பெரும் மாநாடு மதுரையில் அம்மா திடலில், அதாவது பாண்டி கோயிலில் நடைபெறப்போகிறது. ஒரு முருகன்னாவே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலே முருகருடைய திருவிளையாடல் கண்டிப்பாக இருக்கும். சிவனின் திருவிளையாடல் இருக்குதோ இல்லையோ, முருகனுக்கும் நமக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. சாமி கும்பிடாதவங்க கூட முருகர் விஷயத்தில் கொஞ்சம் உஷாராக இருப்பாங்க. ஏன்னா தமிழ் கடவுள் அவர். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கடவுள். மாநாடு ஏற்கனவே தமிழக அரசு நடத்தியிருக்க ஒரு மாநாடு. யார் நடத்தினாலும் முருகர் என்றால் நாம் எல்லோருக்கும் அதை வரவேற்கணும். கட்சி அரசியல்லாம் அப்புறமா. இதில் ஜாதிகள் கட்சிகள், ஜாதிகள் எப்பொழுதுமே தெய்வத்துக்கு இருக்கக்கூடாது. இதில் கட்சி என்றெல்லாம் சிலர் சொல்வார்கள், அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. அங்கே என்ன பண்ண போகிறாங்க? கட்சி பெருமையாக பேச போகிறாங்க, அதெல்லாம் பேச மாட்டாங்க. முருகருடைய கந்த சஷ்டி கவசத்தை ஆணி கிருத்திகை அன்று கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் பேர் உலகம் முழுவதும் தொலைக்காட்சி மூலிமா பார்க்கக்கூடிய கோடிக்கணக்கான பேர் ஒன்றா உட்கார்ந்து ஜபம் செய்வது, சஷ்டி கவசத்தை உச்சரிப்பது, எவ்வளோ பெரிய நல்லது இந்த போர்க்காலங்களில் உலகத்தில் நிம்மதி இல்லாத காசாவில் எல்லாம் குழந்தைகள்லேருந்து எல்லா ஊர்களிலும் குழந்தைகள் பட்னி இதில் உயிர் போகிறதுலேருந்து பார்க்குறோம் கொடுமை. ஒரு பக்கத்தில் வெள்ளக்காடுகள், ஒரு பக்கத்தில் சுனாமிகள், ஒரு பக்கத்தில் எரிமலை வெடிப்பது, நிலநடுக்கத்தால் பாதிப்பு, பொருளாதாரத்தில் என்ன ஆகுமோ பயந்து கிடக்கிறது, யுத்த பூமிகள், இந்தியாவை சுற்றி எல்லாமே ஒரு மாதிரி பதட்டத்தில் இருக்கிறது. சைனாவின் ஓர வஞ்சனை, அமெரிக்காவின் ஓர வஞ்சனை எல்லாம் நம் நாட்டை எப்படி வேலை வாய்ப்புகள் அவ்வளோ பேர் பாதிச்சிருக்காங்க. இது போல் விஷயத்துக்கெல்லாம் ஏதாவது ஒரு நிவாரணம் வேணும்ல. அதுக்கெல்லாம் முருகருடைய அமைப்பெல்லாம் பெரிய விசேஷத்தை தரும். கூட்டு பிரார்த்தனைக்கே எப்பவுமே பலம் உண்டு. கூட்டு பிரார்த்தனை உலகத்தில் வந்து நிறைய விஷயத்தை ஜெயித்து கொடுக்கும். மனிதனுடைய பிரார்த்தனையில் ஒன்றாக உட்கார்ந்து ஒரே எண்ணத்துடன் என்ன வேண்ட போகிறாங்க எல்லாரும்? முருகர் ப பிரார்த்தனையில் இந்த கட்சி தலைவர் அழியணும்னா வேண்ட முடியும்? அப்படியெல்லாம் பிரார்த்தனை பண்ண முடியாது. இந்த நாடு நல்லா இருக்கணும்னு தான் வேண்டுவோம். அட்லீஸ்ட் நான் நல்லா இருக்கணும்னு வேண்டுவீங்க. நல்லா இருங்க. நீங்கள் நல்லா இருக்க இருக்க எல்லோரும் இப்படி பண்ணாவே நாடு நல்லா இருக்கும். ஏன்னா பொது நலத்தில் ஒரு சுயநலம் இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆணி எட்டு அன்றைக்கி ஆணி கிருத்திகை. அதை விசேஷம் ஞாபகம் வச்சுக்கணும். கிருத்திகை என்றால் சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய திசையில் தான் பிறப்பார்கள் கிருத்திகைக்காரர்கள், உத்திரம்காரர்கள், உத்திராடம்காரர்கள். அதில் முருகருக்கு விசேஷமானது இந்த கிருத்திகை என்றால். அது ஆடி கிருத்திகையெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாது. முருகருடைய கோயிலில் நடக்கக்கூடிய அபிஷேகம்லாம். இந்த பாண்டி கோயிலில் அம்மா திடலில் அறுபடை முருகனுடைய ரெடி பண்ணி செட்டை ரெடி பண்ணி முருகருடைய திருவுருவ சிலைகளை ரெடி பண்ணி பக்தர்களுக்கு வைத்து ஒரு அற்புதமான மேடையில் பொதுமக்கள் கிட்டத்தட்ட மினிமம் அஞ்சு லட்சம் பேர் மாலையில் மூணுலேருந்து எட்டு மணி வரை எல்லா தொலைக்காட்சி யூடியூப் எல்லாத்துலேயும் நேரலை உண்டு. தலைவர்கள் வராங்க, சினிமா பிரபலங்கள் வராங்க, அரசியல் இது அதிகாரிகள் வராங்க, இவங்க இண்டஸ்ட்ரியில் வராங்கெல்லாம் பார்க்காதீங்க. முருக பக்தர்கள் வராங்க, அவ்வளோதான். எப்படி ராமர் என்றால் உலகம் முழுவதும் தெரியுதில்ல, நம்மளே கும்பிட்றோம்ல. ராமருடைய கோயில் என்னொன்னு இங்கே நின்று கும்பிட்டோம்ல. இப்போ அந்த ஊர்க்காரங்கெல்லாம் முருகரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டுமே.
முருகர்னா யாருன்னு தெரியட்டும், அறுபடை முருகருடைய பவர் தெரியட்டுமே. அந்த அறுபடை ஒரு முருகரிலே குரு என்றால் திருச்செந்தூருக்கும் உபதேசம் அப்பனுக்கே கொடுத்ததெல்லாம் தெரியட்டுமே. எல்லா மகிமைகளும் தெரிஞ்சால் தானே. சவுத் இந்தியா வரைக்கும் முருகர் இருந்தால் எப்படி? உலகம் முழுவதும் தமிழ் மக்கள் இருக்கிற ஊர்களெல்லாம் முருகர் கொண்டாட்டம். மலேசியாவில் முருகரை வந்து சைனீஸ் தான் அதிகமாக கொண்டாடுறாங்க. அதே போல் தான் சிங்கப்பூர்லேயும், ஆஸ்திரேலியா, மலேசியா, சிங்கப்பூர், இந்த கோபால் பல்பொடின்னு விளம்பரம் வரும் அப்போது. அதுபோல் ஸ்ரீலங்காலெல்லாம் முருகருடைய வழிபாடு இருந்தால் தென்னிந்தியாவிலிருந்து வட இந்தியாவில் அந்த முருகர் பரவட்டுமே. இந்த நிகழ்ச்சி மூலிமா கண்டிப்பாக பரவும். ஏன்னா நடக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம் மதுரை. மதுரை மண்ணுக்கே உலகத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த சஷ்டி கவசம் மூணுலேருந்து எட்டு மணிக்குள்ளே சொல்ல போகிறாங்க. போக முடியாதவர்கள், அந்த திடலில் போய் உட்கார முடியாதவர்கள் அதெல்லாம் கவலைப்படக்கூடாது. சந்தோஷமாக ஞாயிற்றுக்கிழமை தானே நல்லா சாப்பிட்டுட்டு அசைவத்தை மட்டும் சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிட்டுட்டிங்கன்னா கூட குளிச்சிருங்க. ஏதோ ஒரு ஞாபகத்தில் செஞ்சிட்டிங்க, சாப்பிட்டுட்டீங்க, அவ்வளோதான். ரொம்பெல்லாம் பதட்டப்படாமல் குளித்து ரெடியாக இருங்க. ஒரு விநாயகரை நினைத்து ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு உட்காருங்க. முருகர்னு எடுத்தோன்னா முருகர் போகாமல் விநாயகருடைய ஏதாவது ஒரு மந்திரம், விநாயகா உன் பாதம் சரணம், ஓம் மகா கணபதியே நமக, இல்லைன்னா ஏகதந்தா வித்மிக வக்கரத்துண்ட தீமிகி தன்னோ தந்தி பிரஜோதயாத், இல்லைன்னா விநாயகர் அகவல், இல்லைன்னா காரிய சித்தி மாலை பந்த மகற்றம் அந்த குணப்பரப்பும் அன்பால் உதிக்குமோன்னு ஆரம்பிக்கக்கூடிய பாடல், ஏதாவது ஒரு விநாயகர் மந்திரத்தை சொல்லி கந்த சஷ்டி கவசத்தை மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. அந்த சமயத்தில் வேலெல்லாம் வச்சு கும்பிட்டீங்கன்னா நான் சொன்ன எலுமிச்சை பழத்தை வச்சு தான் கும்பிடணும். நான் எப்பயுமே எதில் இருந்தாலும் நான் முறைகளில் க்ளீனாக இருப்பேன். இந்த முறைகளில் மாற்றிக்க முடியாது. எலுமிச்சை பழம் நீங்கள் வேல் இருக்கோ இல்லையோ ஒரு அகல் தீபம் ஏற்றி வச்சுருங்க. அதாவது வீட்டில் இருந்து பூஜை பண்ணுறவங்களா இருந்தால் பக்கத்தில் ஒரு எலுமிச்சை பழம் வச்சுக்கோங்க. அந்த எலுமிச்சை பழத்தோடு இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல அந்த எலுமிச்சை பழத்தை கையில் வச்சுக்கினே அப்படியே உருட்டிக்கினே இருங்க. மந்திரங்கள் நீங்கள் இடது பக்கத்தை பார்த்தோ இல்லை மெமரியிலையோ மந்திரம் கேட்டோ இல்லது யூடியூப்பில் ஒலிக்க வச்சு கூட அந்த மந்திரத்தை லூப்பில் போட்டு ஒலிக்க வைங்க. சஷ்டி கவசத்தை ஆணி கிருத்துக்கல்ல உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் மனசார வேண்டிக்குங்க. யாரும் அழியணும்னு வேண்டிக்காதுங்க. நீங்கள் வா வாழ்கிறத பற்றி யோசிங்க. உங்கள் குடும்பத்தும் இந்த ஊர், இந்த மக்கள், இந்த போர்கள்லாம் நிற்க வேண்டும். உலகத்தில் கொடுஞ்செயல்கள்லாம் மாற வேண்டும். இயற்கை பஞ்சபூதத்தால் வரக்கூடிய அழிவுகளிலிருந்து எல்லாமே அழிவு அழிவுன்னு நிறைய ஜோதிடர்கள் சொல்கிறாங்கல்ல. இப்போ செல்வி ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும் மோசன்றல, செல்வி சொன்ன அந்த மோசம்லாம் நடக்காமல் செல்வி வார்த்தை பொய்யாகட்டும்னு கூட வேண்டிக்குங்க. ஆனால் வேண்டுங்க, இந்த நாடு நல்லா இருக்கணும்னு வேண்டுங்க. மனசால் பிரார்த்தனை பண்ணி வேண்டுங்க. ஒரு தீபம் ஏற்றி வேண்டுங்க. மூணுலேருந்து எட்டு மணின்னாலும் நீங்கள் ஜபத்தோடு இருங்க. டிவி பார்த்துட்டு அந்த நிகழ்ச்சி தலைவர்கள் பேசுகிறது அதெல்லாம் விட்டுருங்க. இந்த சஷ்டி கவசம் எப்போ ஆரம்பிக்கிறாங்களோ அதோடு ஜாயின் ஆகிடுங்க. முடிந்தவர்கள் போயிட்டு வாங்க. நம்மளுடைய ப்ரெசன்ஸை கொடுத்துட்டு வாங்க அந்த மண்ணுக்கு. அப்படியே போயிட்டு மதுரை மீனாட்சி, ஒத்தக்கடை நரசிம்மர், திருமோகூர், உங்களுக்கு பிடிச்ச கோயிலெலாம் இருக்குது, எவ்வளோ கோயில் இருக்குது. இங்கே அம்மா திடலில் நடக்கக்கூடிய அந்த பாண்டிய கோயில் எல்லாத்தையும் சந்தோஷமாக பார்த்துட்டு வாங்க. சுற்றி மதுரையை சுற்றி கோயில் தானே. மதுரையை சுற்றி என்ன இருக்குது? புண்ணிய பூமி இல்லை. மீனாட்சி குளத்தில் உட்காந்துன்னு நல்ல மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. எப்படி இருக்கும் தெரியுமா? ஜக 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 ஜகன்னு இருக்கும். அந்த காலத்தில் எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த இருபத்தி ரெண்டு, அதாவது இன்று மதியத்திலேருந்து ஆரம்பிக்கக்கூடிய நிகழ்ச்சியில் உங்களுடைய பங்களிப்பு நிச்சயமாக இருக்கணும்னு வேந்தர் டிவியுடைய நேயர்களுக்கு செல்விக்கும் இருக்கக்கூடிய ஒரு பாண்டிங்கினால கேட்குறது. இது வந்து எத்தனாவது நிகழ்ச்சி? ஐநூற்றி நாலாவது வாரம். தினப்பலன்லாம் கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷங்கள் போயிடுச்சு. பன்னெண்டு வருடம் ஏதோ பதிமூணு வருடம் கடந்து ஓடின்னு இருக்கு. அதனால் உங்களுக்கும் நமக்கும் அந்த பாண்டிங்கில் இது போல் கூட்டு பிரார்த்தனை. அந்த கட்சியெல்லாம் மறந்துடுங்க. இந்து முன்னணி பண்ணுறாங்க, பாரதிய ஜனதா கட்சி பண்ணுறாங்க. நம்ம தான் முதலமைச்சர் பண்ணதுக்கே வரவேற்கிறோமே. முருகரை யார் வேணுமா பண்ணட்டும். முஸ்லீம் ஒரு ம முஸ்லீமில் இருக்கக்கூடிய பெரிய மக்கள் கூட எடுத்து பண்ணட்டும், நான் வரவேற்பேன். எனக்கு அதெல்லாம் கிடையாது. தெய்வத்தை யார் எடுத்து கொண்டாடினாலும் நானும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டாடுவேன். அதில் ஒரு நொல்ல கண்ணு வச்சு பார்க்குறது, இதில் மத கலவரம் வரும், அந்த கலவரம் வரும். முருகருடைய கந்த சஷ்டிக்கு படித்தா என்ன கலவரம் வரப்போகுது? காப்பாற்றும், கலவரத்தை அடக்கும். அதுக்கு தானே பேசுறது. அப்பேற்பட்ட ஒரு புண்ணியமான நாள். அந்த புண்ணியமான நாளான அந்த ஆணி எட்டு இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை விசேஷமாக இன்று மாலை அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வாரம் ஜோதிட நேரம் இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லா வாரமும். அதனால தான் இந்த நாளை சூஸ் பண்ணேன். வேந்தர் டிவியில் சொல்லனா எப்படி, எல்லா சேனல்லையும் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த நேரத்தில் வீட்டில் உட்காந்தோ அலுவலகத்தில் உட்காந்தோ ஒரு முறையோ நாலு முறையோ ஏழு முறையோ ஒம்பது முறையோ கந்தசஷ்டி கவசத்தை மனசார சொல்லுங்கள், நல்லது நடக்கும். அந்த சொல்லுகின்ற சமயத்தில் எலுமிச்சை பழத்தை உருட்டுங்கள், தீபம் ஒன்று ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்லெண்ணெய் அகல் தீபம் தான். அந்த எலுமிச்சை பழம் என்ன பண்ணணும்னு தான் கேட்டீங்க. கண்டிப்பாக ஜூஸ் போட்டு குடும்பத்தில் இருக்கவங்க எல்லோரோடையும் ஸ்வீட்டோ சுகரோ ரெண்டும் கலந்து கூட சாப்பிடுங்க, பிரசாதமாக சாப்பிடுங்க. ஏன் அந்த எலுமிச்சை பழத்துக்கு அவ்வளோ ப முக்கியம் கொடுக்குறேன்? உங்களுடைய ஆகர்ஷண சக்தியெல்லாம் எலுமிச்சை பழம் வாங்கிக்கொள்ளும், நல்லது நடக்குமா? உங்களுடைய எண்ணங்களில் இருக்க கஷ்டக்கூடிய எண்ணங்கள், துர் எண்ணங்கள், எவ்வளோ வருத்தப்படக்கூடிய எண்ணங்களெல்லாம் மாற்றி உங்களை ப்ளசண்ட் ஆக்கக்கூடிய அனுகிரகத்தை எலுமிச்சை பழம் நிச்சயமாக கொடுக்கும். எனவே யாரும் மறக்காதீர்கள். ஆனி மாதம் எட்டாம் நாள் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை முருகர் பக்தர்கள் மாநாடை நினைத்து முடிஞ்சால் நீராகாரமோ சாப்பாடோ டிஃபனோ உங்களால் முடிஞ்ச கைங்கரியம் பண்ணுங்கள். இல்லையென்றால் உட்கார்ந்து ஜபத்தை மனது மானசீக பிரார்த்தனை செய்து ஒன்று மதுரைக்கு போங்க, இல்லை இருக்கிற இடத்துல பண்ணுங்கள். முருகனை கும்பிடுவோம், பரவசப்படுவோம், எல்லோருக்கும் நல்லது நடக்கும் முருகனுடைய திருவருளால் என்று பிரார்த்திப்போம். இந்த உலகம் நிம்மதியாக வேண்டும் என்று வல்லா வல்ல முருகனிடம் சரணாகதி அடைவோம். விநாயகரை நினைத்து கொண்டு முருகரை கும்பிடுவோம். உலகத்திற்கு சேமமும் சந்தோஷமும் கிடைக்கட்டும் என்று எல்லோரும் மனதார வாழ்த்துவோம்.